லாஸ்ட் வீடியோவில் என்ன ஜுவல் வாங்கியிருக்கேன்னு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். மந்த்லி தௌசண்ட் பே பண்ணுற மாதிரி ஒரு சிட் போட்டிருந்தேன். ஆக்சுவலி வந்து அது ஃபிஃப்டீன் மந்த் பே பண்ணணும். ஃபிஃப்டீன் மந்த் கரெக்டாக பே பண்ணிட்டோம் அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போனஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டுக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம ஜுவல் வாங்கிக்கலாம். ஸோ அந்த கான்செப்டில் தான் ஒரு சிட் போட்டிருந்தேன். எப்போ அப்படின்னா என் அக்கா பொண்ணு பிறந்த அன்னைக்கே அவளுக்கு போட்டுட்டேன். அன்னைக்கே நான் அக்காட்டையும் சொல்லிட்டேன், நான் வந்து அதில் ஒரு கம்மல் வாங்கி தரேன், நீ அதை வச்சு தான் காது குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இதை வந்து நான் வாங்கி கொடுத்தேன்னு பெருமைக்காக நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணலைங்க. குழந்தைங்களுக்கு நிறைய நம்ம டாய்ஸு ட்ரெஸ்ஸுன்னு கிஃப்ட் பண்ணுறோம். ஸோ அந்த காசை நம்மளால் முடிஞ்சதை குட்டி குட்டியாக இன்வெஸ்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஜுவல்லாக வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க லைஃப் டைம் மெமரபுளாக வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்காக மட்டும்தான் நான் ஜுவல்லை இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி கொடுக்கலான்னு பிளான் பண்ணேன். இந்த செயின் பார்த்திங்கன்னா என் பையனோடது. என் பையன் பிறந்தப்போ அம்மா வந்து அவனுக்கு ஒரு செயின் போட்டிருந்தாங்க. அது வந்து டுவெண்ட்டி டூ கேரட். அப்போது வந்து அம்மா தெரியாமல் டுவெண்ட்டி டூ கேரட்டில் வாங்கி போட்டாங்க. ஸோ அது ரொம்ப நாள் ஆக ஆக பார்த்திங்கன்னா பித்தளை கலர் மாதிரி வந்துருச்சு. அப்புறம் அம்மா வந்து இல்லை நான் தெரியாமல் அது வாங்கிட்டேன், இப்போ வந்து நான் நைன் ஒன் சிக்ஸாக மாற்றி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஒரு சிட் போட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து தம்பியோட பழைய செயினை கொடுத்துட்டு நைன் ஒன் சிக்ஸாக மாற்றி கொடுத்துட்டாங்க. பாப்பாவோட கம்மல் வந்து ஒன் கிராமுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்துச்சு. குழந்தை தானே, அதனால் நான் வந்து சிம்பிளாகவே எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.